ஹலோ வியூவர்ஸ், இன்றைய காணொலியில் 4 பெண்மணிகளை பற்றி பார்க்க போகிறோம். இது group 1, group 2, group 4 இது எல்லாத்துலேயுமே பெரும்பாலும் கேட்குறாங்க. இது மட்டும் இல்லை, எஸ்எஸ்சியில் கேட்குறாங்க, ஆர்ஆர்பியில் கேட்குறாங்க. அதாவது பெண்களோட சாதனைகளை பற்றி ஏதாவது கட்டாயமாக ஒரு கொஷின் பேப்பரில் 2-3 கொஷின் இருக்கும். அதனால் இப்போ ஒவ்வொருத்தரையும் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கலாஷேத்ராவை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஆப்ஷன் சி ருக்மணி அருண்டேல். இந்த ருக்மணி அருண்டேலுங்கிறவர் தான் கலாஷேத்ரா என்ற நாடக பள்ளியை நிறுவியவர். சமூகத்தில் ஒரு சாரார் மட்டும் பயின்ற சதிர் என்ற நடனத்திற்கு பரதநாட்டியம் என்று பெயரிட்டு பரவலாக எல்லாரும் பயில காரணமாக இருந்தவர் தான் இந்த ருக்மணி அருண்டேல். இவருக்கு பத்மபூஷன் விருது, காளிதாசன் சம்மன் விருது, சங்கீத நாடக அகாதமி விருதெல்லாம் கிடச்சிருக்கு. மொரார்ஜி தேசாய் இவருக்கு குடியரசுத் தலைவராக பரிந்துரைத்தார். ஆனால் இந்த அம்மா மறுத்துட்டாங்க. மதுரையில் பிறந்தவங்க. இதுதான் ருக்மணி அருண்டேலோட சாதனை. அடுத்தது ஆப்ஷன் ஏயில் கொடுத்துருக்க பண்டித ரமாபாய் அப்படிங்கிறவங்க ஒரு சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தறிவு இயக்கத்தோட முன்னோடின்னு சொல்லலாம். 23 ஏப்ரல் 1858 பிறந்து 5 ஏப்ரல் 1922 இறைவனடி சேர்ந்தவர். பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவர். பண்டிதர் எனும் பட்டத்தை பெற்ற சமஸ்கிருதத்தில் புலமை பெற்ற முதல் பெண்மணி. கொல்கத்தா பல்கலைக்கழக பேராசிரியர்களால் தேர்வு செய்யப்பட்டு சரஸ்வதி என்ற பட்டமும் பெற்றார். 1889ஆம் ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்த 10 பெண்மணிகளில் ஒருவர் இந்த பண்டித ரமாபாய். அடுத்த ஆப்ஷனில் கொடுத்துருக்கிற சுப்புலட்சுமிங்கிறவங்க புகழ்பெற்ற கர்நாடக இசைப்பாடகி MS Subbulakshmi. 1998ஆம் ஆண்டு இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதுனா பெற்றவர்கள், பாரத ரத்னா விருதை பெற்றவர்கள். பல நாடுகளுக்கு பண்பாட்டு தூதுவராக இருந்திருக்கிறார். இவருக்கு இசையரசி, இசை பேரரசி, இசைக்குயில், இசை ராணி இங்கே அப்படிங்கிற பேரெல்லாம் கிடச்சிருக்கு. அடுத்தது ரெஜினா குஹா. ரெஜினா குஹாங்கிறவங்க ஒரு இந்திய வழக்கறிஞர் மற்றும் ஆசிரியர்கள். பெண்கள் சட்டம் படிப்பதை தடை செய்த ஒரு காலத்தில் ஒரு சட்டம் இயற்றினாங்க. அந்த சட்டத்தை எதிர்த்து போராடியவர் தான் ரெஜினா குஹா. இன்னைக்கு நமக்கு கேட்டிருக்கிற கேள்வி கலாச்சேத்ராவை தோற்றுவித்தவர்னு கேட்டிருக்கிறாங்க. அது ஆப்ஷன் சி ருக்மணி அருண்டேல். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.